எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், குழந்தைகளை பெற்றுக்கொள்வது பாவமா? சில தினங்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. என் குழந்தைங்களை வந்து நான் தான் காலேஜ் கொண்டு போய் விடுவேன். அதாவது திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விடுவேன். அவங்க அங்கேருந்து ட்ரெயினில் போவாங்க. அப்படியே காலேஜ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு சாயந்தரம் ட்ரெயின் பிடிச்சி திருமங்கலம் மெட்ரோக்கு வருவாங்க. திரும்பி நான் பைக்கில் போயிட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருவேன். காலங்காத்தால வந்து ஒரு 7 மணிக்கு போவோம். ட்ரிபிள்ஸ்லேயே போயிடுவோம். காலம்பரம் அவ்வளோ கூட்டம் இருக்காது. அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் விடும்போது அவங்க இறங்கி ஸ்டேஷன் கூட நடந்து போகிறாங்க. அவங்க நடந்து போகும்போது எனக்கு ஒரு தாட்டு என்னென்ன, இந்த குழந்தைங்களை பெற்றதுனால தானே அவங்க ஸ்கூலு 12th வரைக்கும் படித்தாங்க, இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, இங்கேருந்து ஒரு 14-15 கிலோமீட்டர் போயிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஒருவேளை நான் பெற்றுக்கவே இல்லைன்னா இந்த குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஸ்கூலு காலேஜ், எல்லா குழந்தைங்க இப்படி தான், நம்மளும் ஸ்கூலு காலேஜெலாம் படித்து தான் வந்தோம். எனக்கு ஒரு திடீர்னு ஒரு குற்ற உணர்வு வந்துச்சு. நம்ம வந்து குழந்தை பெற்றுக்காம இருந்திருக்கலாமோ, ஒரு நல்ல அப்பாவா இந்த குழந்தைங்களுக்கு பண்ணதெல்லாம் பண்ணிட்டோமா இல்லையே. அதாவது ஸ்கூல் நல்ல ஸ்கூலில் தான் படிக்க வச்சோம், நல்ல காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா தான் தமிழ்நாட்டிலே நம்பர் 1 காலேஜ், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நான் பெற்றுக்கிட்டதே கரெக்டா அப்படின்லாம் எனக்கு ஒரு பயங்கர சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரம் வண்டி அங்கே நிறுத்திட்டு இதை பற்றிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். அப்போது எனக்கு வந்த விடயங்கள், எனக்கு கிடைச்ச ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மொத்தமாக ட்ராமா, அவ்வளோதான். பாருங்களேன், எனக்கு வந்து 2002 கல்யாணம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இயற்கையாக குழந்தை பிறக்கும்ல, அது பிறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஐவிஎஃப்னு ஒரு மெத்தட் பண்ணி ஒரு 4.5 லட்ச ரூபா செலவு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த 2 குழந்தைகள் கிடைச்சாங்க. அப்படின்னு என்ன சொல்ல வரோம், நமக்குன்னு விதிக்கப்பட்டது வந்து காசு கொடுத்தாவது வாங்கி வச்சுப்போம், புரியுதா? ஸோ இது மாற்று கருத்தே கிடையாது. இந்த ட்ராமாக்கு ஒரு டிசைன் இருக்கு. என்ன டிசைனு? நம்ம வர்றதுக்கு நம்ம அப்பா அம்மா தேவைப்பட்டாங்க, அதனால தான் நம்ம வரோம். நம்ம குழந்தைகள் நம்ம வழியாக வரணும்னு இருக்கு, அதனால இது பண்ணுறோம். பரவாயில்ல, இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் சில சாய்ஸ் கிடையாது. என்ன சாய்ஸ் கிடையாதுன்னா, நான் இந்த பிரிவு எடுத்தேன், இவங்க தான் எனக்கு அப்பா, இவங்க தான் அம்மான்னு இருக்காங்க. எனக்கு இவங்க அப்பா அம்மா வேண்டாம், எனக்கு வேற ஒரு அப்பா அம்மா கொடு அப்படின்னு கேட்கறதுக்கு ட்ராமாவில் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி மரணம் எந்த வயசுல நடக்கும் அப்படின்றது ட்ராமா ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற வருஷம் வரைக்கும் இருப்போம், அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் எந்த வீட்டில் போக போகிறோம், எந்த நாட்டில் போய் பிறக்க போகிறோம், அந்த கண்டிஷன் நமக்கு கிடையாது. மனைவி யாரோ விரும்புவோம். அப்புறம் சில பேருக்கு விரும்பினவங்களை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பாக்கியம் இருக்குது, சில பேருக்கு கிடைச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பாக்கியம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ட்ராமாவில் இருக்கிற ஸ்கிரிப்ட், ஓகேவா? ஸோ ரொம்ப யோசிச்சு மண்டை போட்டு உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இதுதான் அன்னைக்கு எனக்கு வந்த சிந்தனை. ஓகேவா? ஆனால் ஒரு பொறுப்பாக இருக்கிறது நல்லது. அதாவது பொறுப்புன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அந்த மனைவியோட கடைசி வரைக்கும் வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் அம்பானி மாதிரி எல்லா வசதிகளும் உருவாக்கி தர முடியாதா இருக்கலாம் அவங்க பொண்டாட்டிக்கு. ஆனால் பேசிக் நீடு இருக்குல்ல, ஒரு மனிதருக்கு என்ன பேசிக் நீடு? தங்குறதுக்கு ஒரு இடம், சாப்பாடுக்கு வழி, உடுத்துறதுக்கு உடை, இந்த பேசிக்காவது நம்ம பண்ண முடிஞ்ச மாதிரி இருக்கணும். ஒருவேளை குழந்தைகள்லாம் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் இதெல்லாம் பர்ஃபெக்டாக பார்த்துக்க வேண்டியது. முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஸ்கூலு, முடிஞ்ச வரைக்கும் நல்ல காலேஜு, இல்லையா? கூட நம்ம இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, நம்ம எல்லா நல்ல கஷ்ட நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்ம கூட நிற்போன்ற ஒரு தைரியம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணால் போதுமானது. சரியா? ஸோ இந்த தாட் வர வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது நான் குழந்தை பெற்றுட்டேன் அது பெரிய பாவம் அப்படின்ற எண்ணம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைன்னா ட்ராமாவில் எப்படி வருவாங்க? எல்லாம் சாந்தி தாமத்திலே தான் உட்காந்துக்கணும் இல்லையா? இங்கே வந்து அப்பா அம்மான்னு சேர்ந்து அவங்க ஒரு குழந்தையா பெற்றாதான், அதாவது ஆத்மா பரமாத்மாவோட குழந்தை தான். அந்த ஆத்மா பூமியில வரணும்னா இங்க லௌகீக அப்பா அம்மா வேணும்ல. அவங்க வந்து பஞ்ச தத்துவங்களான உடலை உருவாக்கி தரணும்ல. அவங்க உருவாக்கி தந்தாதானே இந்த ஆத்மா பிரவேசம் ஆகும். இந்த ஆத்மா பிரவேசம் ஆனால் தானே குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகள் பிறந்தா தானே பூமியில் வாழ முடியும். அதனால நம்ம வந்து தேவையில்லாம ரொம்ப ஆழமா சிந்திச்சு அப்புறம் அதுக்காக கவலைப்பட்டு வருத்தப்படுறதை விட இப்ப இருக்கிற சினாரியோல என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சா நல்லது. கரெக்டா? நம்ம வாழ்க்கையில வந்து 3 நாள் தான் வாழணுன்றாங்க. ஒன்று நேற்று, ஒன்று இன்னைக்கு, ஒன்று நாளைக்கு. நேற்று நினைவுல தான் வாழ முடியும், நாளைக்கும் நினைவுல தான் வாழ முடியும். இன்னைக்கு தான் நிஜமானது. அந்த நிஜமான வாழ்க்கையில நம்ம என்ன இருக்கணும்னா சந்தோஷமா இருக்கணும். ஓகேவா? ட்ராமா, அந்த ட்ராமா அப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு, எல்லாம் சரியாகும். டைம் ஆகும் போது அது இதுக்கு டைம்லாம் சரியாகும். பரமாத்மா வானிலை தான் சொல்றாரு, உங்களுக்கு தேவையானது இந்த ட்ராமால அங்கங்கே இருக்கு. உங்களை உதவணுன்றவங்க கரெக்டாக அந்த டைமுக்கு அந்த சீனுக்கு வந்து போவாங்க, காப்பாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்கள் வழிபடி எண்ணம் சொல் செயல் மூலமாக யாரும் காயப்படுத்தாமல் ஆத்மாக்கள் தந்தை அன்பா நினைவு பண்ணி 63 ஜென்மத்தை குப்பத்தை எரிக்கிறதை மட்டும் வேலையை பாருங்க, பாக்கியெல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு அவர் ஆறுதல் கொடுக்குறாரு. ஸோ நம்மளும் இந்த ஆறுதல் அடைஞ்சால் நல்லாயிருக்கும். எனக்கு வந்த மாதிரி சிந்தனை உங்களுக்கு வந்திருக்கா? அதாவது குழந்தை பெற்றதே பாவம், எதுக்கு நம்ம இதெல்லாம் குழந்தைங்களாம் பெற்றுக்கிறோம், பெற்றுக்காமல் இருந்தால் அந்த பிரச்சனையே இருந்திருக்காது, அந்த குழந்தை நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்படுது, நமக்கு குழந்தை வந்து கஷ்டம், இப்படிலாம் சிந்திச்சிருக்கீங்களா? எனக்கு வந்திருக்கு, அதனால தான் இப்போ நான் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காந்து யோசிச்சோன்னா நான் கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த தாட் வந்து போச்சு, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதனால சொல்கிறேன். இப்போ எனக்கு மட்டும் தான் இந்த மாதிரிலாம் தோணுதா இல்லை உங்களுக்கும் தோணுதான்றது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். நான் வந்து போன வீடியோவில் ஒன்று சொல்லியிருந்தேன். அதாவது சுகர் ரிவர்சல், டயபெட்டிஸ் ரிவர்சல் பற்றியெல்லாம் சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ நேற்று அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது அந்த அவங்க நடத்துகிற ப்ரோக்ராம் 16,000 கொடுத்து சேரணும், அதெல்லாம் கிடைக்க காசு இல்லை. அவங்க சொன்ன அந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணேன்னா, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அதிகாலையில் எழுந்து நம்ம உடனே ஒரு வாட்டி சுகர் டெஸ்ட் பண்ணுவோம். அந்த பிஃபோர் ஃபுட்டுன்னு ஒன்றும் இல்லை, அது டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர் கழிஞ்சு திருப்பி டெஸ்ட் பண்ணுவோம். ஆஃப்டர் ஃபுட் அது ட்ரை பண்ணி பார்ப்போம். சண்டே செக் பண்ணும்போது தான் 302 இருந்தது ஆஃப்டர் ஃபுட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த டயபெட்டிக் ரிவர்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த வீடியோலாம் பார்த்தேன். நேற்று புதன்கிழமை, நீங்கள் பார்க்கறது வெள்ளிக்கிழமை பார்ப்பீங்க. புதன்கிழமை வந்து நான் அவங்க சொன்ன ஒரு டெக்னிக் சொன்ன பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கேரட்டு இல்லை ஒரு வெள்ளரிக்காய் அது சாப்பிட சொல்கிறாங்க. அது என்ன பாடி ஃபைபர் அப்படின்றாங்க. நல்லா பொறுமையாக கடித்து சாப்பிட்டுட்டிங்கன்னா அது என்ன பண்ணும், உங்கள் இன்டெஸ்டைனில் ஒரு வால் மாதிரி கிரியேட் ஆகிடும் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள், நான் அன்றைக்கி நேற்று நான் சாப்பிட்டது என்னென்னா, நேற்று ஆயுத பூஜைன்றதுனால வீட்டில் ஒய்ஃபு குழந்தைங்களாம் அவங்க அம்மா விட்டு போயிட்டாங்க. அதை நானே பூரி பண்ணிவிட்டு டபுள் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு சப்ஜி மாதிரி ஒன்று பண்ணியிருந்தேன். ஸோ ப்ரோட்டீன் வந்து அடுத்தது சாப்பிடுங்கன்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கார்போஹைட்ரேட் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. அதாவது ஃபைபர் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட். ஸோ சப்ஜியில் வந்து இது ஜாஸ்தியாக இருக்குங்களா, டபுள் பீன்ஸு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஜாஸ்தியாக தானே இருக்கும். ஸோ இதை நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பூரி சாப்பிட்டேன். இதில் என்னென்ன பூரியெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிடுவோம்ல, நம்ம விரும்பி சாப்பிடுவோம்ல. இந்த கேரட்டு இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடும்போது எண்ணிக்கையில் நம்மளால் பூரி அவ்வளோ சாப்பிட முடியல. மேபி முன்னாடி வயிறு நிறைஞ்சதுன்றதுனாலேயா இருக்கலாம். அப்போ சாப்பிட்ற குவான்டிட்டியும் குறைஞ்சிச்சு. எது பூரி சாப்பிட்றாங்க. சுகர் வந்து சொன்ன மாதிரி செக் பண்ணி பார்த்தா 186 வந்தது, 186. நான் சொல்கிறது இது சண்டேக்கும் வெனஸ்டேக்குள்ள டிஃப்ரென்ஸ். இல்லை வேறு எதில் எந்த ஒரு மாற்றமும் நம்ம பண்ணலை. அதாவது மாத்திரை 4-5 எக்ஸ்ட்ரா போட்டேன், இந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. சாப்பிட்ற பேட்டர்னை மாற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறேன்னா மத்தியானம் லஞ்சுக்கும் இந்த மாதிரி வெள்ளரிக்காய்னா வெள்ளரிக்காய், இல்லாட்டி கேரட்டு. நைட்டு டின்னருக்கு முன்னாடியும் வெள்ளரிக்காய் கேரட் இந்த மாதிரி முன்னாடி சாப்பிட்டு சாப்பிட்டு அப்போ என்ன ஆகும்னா நானே வந்து இந்த சுகரை வந்து ஹைக் ஆகாமல் பார்த்துக்கிறேன் நானே. ஓகே, இது எனக்கு கிளிக் ஆகிருக்கு. இப்போ உங்கள் வீட்டில் நீங்களும் சுகருக்காக டயபெட்டிஸ் இருக்கவங்க அந்த சுகர் செக் பண்ணுற மிஷின் வச்சுருக்கீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த கேரட்டு இல்லாட்டி பாடி ஃபைபர் தரக்கூடிய வெஜிடபிள் ஏதாவது சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் உடனே இது சாப்பிடுங்க, ப்ரோட்டீன் ஏதாவது சாப்பிடுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் இது சாப்பிடுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி என்ன பண்ணீங்களோ அதை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் 2 ஹவருக்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறையும். இதையே 3 வேளையிலையும் இதே ஃபார்முலா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய சுகர் வந்து ஸ்பைக் ஆகுது, கட கட கடன் குறைஞ்சிரும். போக போக என்ன ஆகிடும்னா நீங்கள் மாத்திரையே சாப்பிட வேண்டிய அவசியம் வராத அளவுக்கு உங்களால் கொண்டு வர முடியும். ஓகே, இது பேர் வந்து ரெமிஷன் சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து நம்ம ரிவர்சல்ன்றோம். ஆனால் டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாங்க, ரெமிஷன். ரெமிஷனுக்கும் ரிவர்சலுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இப்போ வந்து எனக்கு வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது மலேரியா நோய் வந்தது. அன்றைக்கி மருந்து சாப்பிட்டேன், சரியாச்சு. இன்றைக்கி 53 வயசாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையிலே மலேரியா வரல. ஸோ மலேரியான்றது நோய், அதுக்கு நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், அது சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வாழ்க்கையிலே வரல. அதுக்காக டெய்லி மலேரியா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்றது கிடையாது. ஆனால் சுகருன்றது வந்து நோய் கிடையாது, அது ஒரு டிஸார்டர். அப்போ டிஸார்டரை சரி பண்ணோம்னா அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால தான் அது வந்து இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆக மாட்டாங்க. அப்போ அதை எப்படி டார்கெட் பண்ணுறது, எப்படி அதை இது பண்ணுறது அப்படின்றதுக்கான டெக்னிக் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்போ இந்த டெக்னிக்கை நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் இதுக்காக மாத்திரை சாப்பிட்றது வேண்டிய அவசியமே இருக்காது. இதுதான் அதோடைய டெக்னாலஜி. இதை தான் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ 186ன்றது பெரிய வெற்றின்ற ஸ்கோர்லாம் கிடையாது. 302 இருந்தது 3 நாளில் 186 கொண்டு வந்தது சாதனை தான். இப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக இப்படியே பண்றது, 3 வேளையும் நான் அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன், நாளடைவில் வந்து மாத்திரை போட வேண்டிய அவசியம் வராது. இது நான் சொல்கிறேன், ஏன்னா நான் யூடியூப்ல இருக்கேன் இல்லை, நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க வீடியோ. ஸோ என்னோட ப்ரோக்ரஸ் உங்களுக்கும் தெரியும். ஸோ நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் ஹையாக இருக்குன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.